தமிழ்நாட்டோட இரண்டாவது பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் மதுரையில இப்போ அமைய பெற்றிருக்கு. பதினோரு புள்ளி இருபத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புல சர்வதேச தரத்தோட கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட்டிருக்கு. பயிற்சி ஆடுகளம், இரு அணிகள் வீரர்களுக்கான ஓய்வுறை, உடற்பயிற்சி கூடம், மருத்துவமனை வசதின்னு பல விஷயங்கள் இதுல உள்ளமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இருபதாயிரம் இருக்கைகள், ஐநூறு கார்கள் நிறுத்தக்கூடிய அளவுக்கான பார்க்கிங் வசதியோட அமைக்கப்பட்டிருக்கு. பெங்களூர் மைதானத்தை மாதிரியே மழை பெஞ்சாலும் மறுபடியும் போட்டியை தொடங்கும் வகையில சிறப்பான வடிகால் வசதி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மைதானத்தை சுத்தி அஞ்சு அடியில மழைநீர் வெளியேறக்கூடிய வகையில கால்வாயும் அமைக்கப்பட்டிருக்கு. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுடைய கிரிக்கெட் மைதான வல்லுநர்களோட ஆலோசிச்சு இந்த மைதானத்தோட ஒளி விளக்குகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கா. இப்ப வரையும் ஏழாயிரத்தி ஐநூறு இருக்கைகள் போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி மைதானத்தோடைய சுற்றுப்பகுதியை கண்காணிக்க கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ஏழு கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. நம்ம தல தோனி அவர்கள் திறந்து வச்ச இந்த மைதானம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க.